Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்லீவ் எப்படி நம்ம கட் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி துணியை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிடலாம். 4 ஃபோல்டிங்காக வர மாதிரி மடித்து எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிப்பகுதியில் ஒரு ஸ்கேலை வச்சு நேராக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9.5 இன்ச்சு, 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம 10.5 இன்ச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ அதிலே ஒரு லைன் போட்டுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கேப் ஹைட் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சுக்கு எடுத்திருக்கோம். 8.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு, அதில் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு 7.5 இன்ச்சு வரும். இப்போ பாருங்கள், இதில் 7.5 ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி நமக்கு 8.5 இன்ச்சு வருது. 8.5 இன்ச்சும் இந்த 7.5 இன்ச்சும் ஒரே இடத்துல வர மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா கேப் ஹைட் வந்து 3.5 இன்ச்சு, ஆம்கோல் வந்து 8.5 இன்ச்சு, 1 இன்ச்சு மைனஸ் பண்ணால் 3.5லேருந்து 7.5 இன்ச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு, 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா 7.5லேருந்து நம்ம ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிடலாம். இதுலேருந்து மிட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நேராக இதில் ஸ்கேல் வச்சு லைன் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உள் பகுதியில் ஒரு 1/2 இன்ச்சு, மேல் பகுதியில் ஒரு 1/2 இன்ச்சு வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலேருந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம அளவு எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், இதே போல் இப்போ பாருங்கள் ஸ்லீவ் எப்படி வளையுதுன்ட்டு. ஸ்கேல் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வளைவு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ உள் வளைவு எடுக்கணும்னா இதே போல் தான் நம்ம எடுக்கணும். அவ்வளோதான், நம்ம முடிஞ்சிட்டு இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மடிச்சிருக்க இடத்துல நம்ம வந்து நாச் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் நம்மளுக்கு கட் பண்ணி ரெடி ஆகிட்டு நம்ம வந்து ஸ்லீவை இப்போ உள் பக்கம் வெட்டிக்கிடலாம், மின் பக்கமாக. இப்படி இந்த மாதிரி மின் பக்கம் குடஞ்சி வெட்டிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்களா அது பேக்கு இது ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மாறாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவை நம்ம எப்படி அட்டாச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நமக்கு இப்போ ஸ்லீவில் வந்து 1.5 இன்ச்சு குறைஞ்சிச்சு ஆம்கோல் சைடில். இப்போ அந்த 1.5 இன்ச்சை ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது போல் இப்போ பாருங்கள், ஸ்லீவை நம்ம ரெண்டாக மடித்து நேராக வர மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நேராக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தை நம்ம உள் பக்கம் நல்ல பக்கமும் வெளி பக்கம் பார்த்தீங்கன்னா கெட்ட பக்கமும் வச்சு திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டு போடணும், லைனிங் கிளாத்தில் ஒட்டு போட்டிருக்கோம். அந்த பகுதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேல் நோக்கி இருக்குது. இதே போல் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம திருப்பிக்கிடலாம். டாப் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ லைன் இப்போ ஸ்லீவில் நம்ம சுற்றிலும் ஒரு தையல் போட்டு போய் எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத்தை பூரா கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு. உங்களுக்கு தெரியும் ஸ்லீவ் எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.